வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இது தாமிரபரணியோட ஒரு பயணம். இன்னைக்கு நாம பார்க்குறது சேரன் மகாதேவி ஊரில் இருக்கிற அம்மைநாதர் திருக்கோயில்.
வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம் போகிறது வந்து நவ கைலாயத்தில் ரெண்டாவது தலம் சேரன்மகாதேவி சிவன் கோயிலுக்கு தான் போகிறோம். போகிற பாதை ஃபுல்லாக இப்படி தான் வயக்காடாக இருக்குது. வாங்க போய் பார்ப்போம்.
சேரன் மகாதேவி ஊருக்கு முன்னாடியே லெஃப்டில் திரும்பினோம்னா வயக்காட்டுக்கு தாண்டி ஆற்றங்கரையில் இந்த கோயிலுக்கு வரும். சேரன்மகாதேவி ஊர் பேர் வர்றதுக்கே இந்த கோயில் தான் காரணம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கோயில் ஆற்றங்கரையை ஒட்டியிருக்கு. இந்த நதிக்கரையில் தான் கங்கை, யமுனை, சரஸ்வதி 3 நதிகளும் ஒன்று சேர்றதா ஒரு ஐதீகம் இருக்குது. மார்கழி மாதம் வளர்பிறை சப்தமி நாளில் இங்கே அந்த 3 நதியும் சேர்றதா ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த ஊருக்கு பேரே சேர்மாதேவி. அதாவது மகாதேவிகளான 3 நதிகளும் சேர்ற இடம் சேர் மாதேவி. கோயிலுக்கு வெளியே பெரிய புட்டு இருக்கு, அதையும் வணங்குறாங்க. சேர நாட்டு மன்னன் தன்னோட மகளான தேவிக்கு இந்த ஊரை வழங்கினதாகவும் அதனால தான் இது சேரன் மகாதேவின்ட்டு பெயர் பெற்றதா இன்னொரு ஊர் வரலாறும் உண்டு. அகத்தியரை பொதிகை மலையில தரிசித்த உரோமச முனிவர் அவரோட சொல்படி அகத்தியர் கொடுத்த 9 தாமரை மலர்களையும் ஆற்றங்கரையில் விடுவார். அந்த ஆறு அந்த ஆற்றுல எங்கெல்லாம் தாமரை போய் ஒதுங்குதோ அங்கெல்லாம் சிவன் கோயில் எழுப்புன்னு அவர் சொல்லுவார். அதுபடி முதல்ல எழுப்பின கோயில் தான் பாபநாசம். நம்ம பாபநாசம் வரலாறுல பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன் பாருங்கள். அதுபடி ரெண்டாவது ஒதுங்கின தாமரை தான் இந்த இடம்.
கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், தாமிரபரணி ஆறு ஓடுது. நீங்கள் பார்க்குற இந்த பாலம் வந்து tirunelveli செங்கோட்டை ரயில்வே ட்ராக் பாலம். அதில் ஒரு பாலம் மொத போட்ட பாலம் இது. கல் தூணில் தெரியுதுல, அது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் போட்ட பாலம். மீட்டர் கேஜிலேருந்து பிராட் கேஜுக்கு மாற்றும் போது அந்த பாலத்தை எடுத்துட்டாங்க. திருநெல்வேலியோட நினைவு சின்னங்களில் இதுவும் ஒன்று. இந்த பாலத்துக்கு மேலே இரும்பு கூண்டு மாதிரி போட்டிருப்பாங்க ரயில்வே ட்ராக் போகும்போது, பார்க்க அழகாக இருக்கும். இந்த பாலம் ஷூட்டிங் ஸ்பாட்டும் கூட. பழைய வீராப்பு படத்தில் பாட்டிலலாம் அந்த பாலத்தை பார்க்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும்.
நிறைய பேருக்கு பிடிச்ச இடமும் கூட. பிராட்கேஜுக்கு மாற்றும் போது அதை மாற்றிட்டாங்க. அது ஒரு குறையாகவே இருக்குது.
ரோமச முனிவர் இங்கே வந்து பார்க்குறப்ப ஆலமரத்து அடியில் சுயம்புவாவே லிங்கம் இருந்துச்சு. அதில் தான் அவர் தரிசனம் பண்ணி கோயில் சின்னதாக கட்டி கும்பிட்டாரு. கோவில் முன்னாடி படித்துறை இருக்கு. அதுக்கு முன்னாடி சங்கிலி பூதத்தார் தனி சன்னதியாக இருக்காரு. சேத்திர பாலகர் சங்கிலி பூதத்தார்.
கோயில் சைடில் இருக்க இது வந்து தீர்த்த கட்டம். சங்கிலிபுரத்தார் கோயில் இருக்குது. கோயிலை ஒட்டி தான் இந்த தீர்த்த கட்டம். இது ரொம்ப புனிதமான தீர்த்த கட்டம்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த இடத்துல 3 நதிகள், கங்கை, சரஸ்வதி, இன்னொரு ஒரு தாமிரபரணி, 3 நதியும் சங்கமிக்கிறதா ஒரு ஐதீகம். அந்த நேரத்தில் இங்கே வந்து 42 நாள் குளிச்சோன்னா தீராத வியாதிகளும் தீருங்கிறது ஒரு நம்பிக்கை, எண்ணிய காரியங்களும் நிறைவேறுங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி இந்த படித்துறையில் குளிக்கிறதுக்கு சிலர் பயப்படவும் செய்வாங்க. ஏன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்த படித்துறை. தீய எண்ணங்களோட இங்கே வந்து குளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சங்கிலி பூதத்தார் காவலுக்கு இருக்காரு கோயில் வாசல்ல. வாங்க பார்ப்போம். அப்படியே வாங்க.
தீர்த்த கட்டம் வியாச தீர்த்த கட்டம்னு சொல்லுவாங்க. இதில் ரணவிமோசன பாறைன்னு ஒரு பாறை இருக்கிறதாகவும் சொல்லுவாங்க. ஹனுமான் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது இந்த இடத்துல தன்னோட கால் பாதத்தை மிதித்து அதுக்கப்புறம் தான் இலங்கைக்கு போனதா இங்கே ஊர் மக்களால் நம்பப்படுது. இங்கே நிறைய கோயில்கள் இருக்கு. கோயில்களில் நிறைய கல்வெட்டுகளும் இருக்கு. சோழர் காலத்து கல்வெட்டுகளும் இருக்கு, சேரன் நாட்டு கல்வெட்டுகளும் இருக்கு. பாண்டியன், குலசேகர பாண்டியன், சடையவர்மன், சுந்தரபாண்டியன் ஆகிய கல்வெட்டுகளும் இங்கே இருக்கு. அது போக நாயக்கர் காலத்து கல்வெட்டுகளும் இங்கே இருக்கு. உரோமச முனிவர் வழிபட்ட அந்த லிங்கத்தை அடுத்து வந்த 2 பெண்மணிகள் பெரிய கோயிலாக கட்டணும்னு ஆசைப்பட்டாங்க. தினமும் வழிபட்டுட்டு சிவபக்தியில் இருந்தாங்க. அவங்க நெல் குத்துற தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் போதிய வருமானம் வராதனால கோயில் அவங்களால கட்ட முடியல. மனமுருகி நிறைய வேண்டிட்டு இருந்தாங்க. அப்போ சிவன் ஒரு நாள் அவர் முன்னாடி அந்தனர் ரூபத்தில் வந்து யாசகம் கேட்டார், எனக்கு பசி எடுக்கு அப்படின்ட்டு. அந்த அம்மாவும் என்கிட்ட பழையச்சோறு தான் இருக்குது, சாப்பிடுங்கம்மா அப்படின்ட்டு சாப்பிட கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு உனக்கு என்ன வேணும், எனக்கு வயிறு நிறைஞ்சது, உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்ட்டு 2 பேர்ட்டையும் கேட்பாரு. அந்த அம்மா 2 பேரும் சிவன் கோயில் கட்டணும், அதுக்கு முடிஞ்ச உதவி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்குன்னு எதுவும் கேட்காம கோயில் கட்டுறதுக்காக கேட்குறீங்களே, உங்கள் பக்தியை மெச்சினா உங்களுக்கு நல்ல நடக்கும் அப்படின்ட்டு, நல்லது நடக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு போவார்.
அதுக்கு மறுநாள்லேருந்து அவங்க வாழ்க்கையே மாறிடும். கோயில் கட்டுறதுக்கான நிதி உதவியும் அங்கங்கே இருந்து கிடைக்கும். அது மூலமாக ஒரு கோயிலை கட்டினாங்க. அதுக்கப்புறம் அந்த கோயிலை பாண்டிய மன்னன் காலத்துலேயும் சேர மன்னன் காலத்துலேயும் ஏன் சோழர்கள் கூட இங்கே கோயிலுக்கு திருப்பணி செஞ்சுருக்காங்க. அதுவும் நடந்திருக்கு. அப்படி கட்டின கோயில் தான் இது. கோயில் உள்ள கிழக்கு நோக்கி அம்பாளும் அம்மனும் இருக்காங்க தனித்தனி சன்னதியில். கோயில் கொடிமரத்தில் நந்தனர் சிலை இருக்கும். நந்தி அதுக்கு வழிவிட்ட மாதிரி கொஞ்சம் தலைசாட்சி இருப்பார். கோயில்களோட தூண்களை அந்த ரெண்டு பெண்மணிகளோட சிலையும் இருக்கு. உரோமச முனிவரோட சிலையும் இருக்கு. நவ கைலாயத்தில் இது ரெண்டாவது திருக்கோயில். அதாவது திங்கள் சந்திரனுக்குரிய கோயில் இது. இங்கே வந்து சந்திரனுக்குரிய பரிகாரம்லாம் நிறைய நடக்கும். பித்ரு தோஷம், திருமண தடை தோஷம், அதுக்காக நிறைய பேர் இங்கே வந்து கழிச்சிட்டு போவாங்க. சேரன் மகாதேவியை ஒரு சின்ன கும்பகோணம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஊரில் அவ்வளோ நிறைய பழங்காலத்து கோயில்கள் இருக்குது. எவ்வளோதான் பழங்காலத்து கோயில்கள் இருந்தாலும் அதில் முதன்மையான கோயில் இந்த நவ கைலாயத்தில் இரண்டாவது ஸ்தலமான அம்மையப்பநாதர் ஆவுடையம்மாள் கோயில் தான். நவ கைலாயங்களில் ஒன்றான கும்பகோணம் பக்கத்தில் இருக்க திங்களூர் சிவபெருமான் கோயிலில் வணங்கினா என்ன கிடைக்குமோ அது இந்த கோயிலில் வந்து வணங்கினாலே போதும். அங்கே போகாதவங்க இங்கே வந்து வணங்குவாங்க, பரிகாரமும் பண்ணுவாங்க. நவ கைலாயங்களில் திங்களுக்கு உரிதான கோயில் இது. கடகராசிக்கு உரிதான கோயில். 500லேருந்து 1000 வருஷம் பழமையான இந்த கோயில் காலையில் 7 மணிலேருந்து 9 மணி வரை திறந்திருக்கும். அதே மாதிரி சாயங்காலம் 5 to 6 திறந்திருக்கும். இந்த டைமிங்கை பார்த்து போங்க போகிறவங்க. பார்க்காதவங்க இந்த கோயிலை ஒரு தடவையாவது போய் பார்த்துட்டு வாங்க. மேலும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.